தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. வணக்கம், big topic with Karthik Mayakumar. உலகம் முழுக்க விபத்துகள் நடந்துகிட்டு தான் இருக்கு. ஆனால் இந்தியாவில் ரொம்ப நடந்துகிட்டு இருக்குல்ல. ஆனால் இனிமேல் இந்தியாவில் விபத்துகளை நாம முடிஞ்ச அளவுக்கு குறைச்சிட முடியும். அதாவது லட்சத்தில் இருக்க விபத்துகள் எண்ணிக்கையை நாம ஆயிரங்களில் கூட கொண்டு வந்தாலும் ஆச்சரியப்படுத்திக்கலங்க. அப்பேற்பட்ட விஷயம் வந்து நம்ம மத்திய அரசு இனிஷியேட் பண்ணுறாங்க. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பார்க்க போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். ஒரு வருஷத்துக்கு லட்சத்தை தாண்டி விபத்துகள் நடக்கிற ஒரு நாடுன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா நம்ம இந்தியா. அதுவும் சாலை விபத்துகளை பற்றி மட்டும் நான் பேசிக்கிட்டு இருக்கேன். ரயில் விபத்துகள், விமான விபத்துகள் நான் கணக்கில் எடுத்துக்கல, சாலை விபத்துகளை பற்றி பேசிகிட்டு இருக்கேன். இதில் லட்சக்கணக்கான ரோடு ஆக்சிடென்ட்ஸ் நடக்குதுன்னு சொன்னோம் பார்த்தீங்களா. இதில் குறிப்பாக இந்த பனிக்காலம்லாம் வருது பாருங்க, அப்போ இன்னும் அதிகமாக நடக்கும். ஏன்னா இது போல் டென்ஸாக ஃபாகு படியுது அப்படின்னா எதிர்க்க வர வாகனங்கள் என்ன, முன்னாடி போகிற வாகனங்கள் எப்படி நம்மளால் கண்டுபிடிக்க முடியும்? என்னதான் லைட்ஸை போட்டாலும் அது கிட்ட வர வரதான் அதுவே தெரியுது கண்ணுக்கு. இல்லைன்னா ரொம்ப கஷ்டமாயிடுது. அவ்வளோ டென்ஸாக இருக்குது இங்கே எல்லாமே பனிப்பொழிவுன்றது. அந்த டைமில் ஒரே நேரத்தில் ஒரே ஸ்பாட்டில் 20-30 வாகனங்கள்ல ஒன்றோட ஒன்று மோதி ஒரு மிகப்பெரிய விபத்தை ஏற்படுத்துறதெல்லாம் தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஒரு ஒரு வருஷமும் அந்த காட்சி மட்டும் தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த வருஷமும் விதி விலக்கு கிடையாது. ஸோ மற்ற நேரங்களில் மற்ற சீசனில் இந்த விபத்துகள் ஏற்படுறது வேற. ஆனால் ஃபாகி சுச்சுவேஷனில் இது இன்னும் அதிகமாக ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு. கடந்த 2024 இந்த வருஷத்தோட ஸ்டாட்ஸ் படி பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டில் ரோடு ஆக்சிடென்ட்ஸில் கொல்லப்பட்டிருப்பாங்களே அவங்களோட எண்ணிக்கை மட்டுமே 1.7 லட்சத்தை தாண்டுதுங்க. ரோடு ஆக்சிடென்ட்ஸில் கொல்லப்பட்டவங்க எண்ணிக்கை. அப்போ எத்தனை ஆக்சிடென்ட்ஸ் நடந்திருக்கு யோசிச்சு பாருங்க, அது எவ்வளோ லட்சங்களை கடந்து போகும்னு சொல்லிட்டு. இதில் நிறைய மரணங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டு விஷயங்களை அடிப்படையாக கொண்டு நடந்திருக்கு. அதில் ஒன்று டிலேடு ரியாக்ஷன் டைமு. அதாவது வாகனத்தை இயக்குறாங்களே அவங்க ஏதாவது ஒரு அப்ஸ்டக்கிளை பார்க்குறாங்க அப்படின்னா உடனே ரியாக்ட் பண்ணணும். இந்த F1 race ஓட்டுறவங்களாம் பார்த்துருக்கீங்களா? பந்தை மேலேருந்து போட வச்சு பட்டு பட்டுன்னு அதை பிடிக்கிற மாதிரிலாம் பயிற்சி எடுப்பாங்க. எல்லாமே ரியாக்ஷன் டைம் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக தான். ஆனால் எல்லா டிரைவருக்கும் அது போல் திறன் இருக்குன்னு சொல்ல முடியாதுல்ல வண்டி ஓட்டுறவங்க. ஸோ அவங்க ஒரு அப்ஸ்டக்கிளை முன்னாடி போகிற வண்டியை பார்க்காம அதுக்கு ரியாக்ஷன் டைம் பெருசாக கொடுக்காம போய் மோதுறது, காரு கவுத்து ஓடுறது, இது போல விஷயம்லாம் நடக்கும். இதில் இறந்தவங்க எண்ணிக்கை இதில் அதிகமாக இருக்குது. ரெண்டாவதா சரியாக பார்க்க முடியாமல் போர் விசிபிலிட்டி, இந்த ஃபாகி சுச்சுவேஷன் சொன்ன பாருங்க, அந்த டைம்ல நடக்கிற விபத்துகளை இறந்தவங்க எண்ணிக்கையும் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ 2024 மட்டும் இந்த ஸ்டாட்ஸு. அப்போ இதுக்கு முன்னாடி இப்போலாம் யோசிச்சு பாருங்க, நம்ம இந்திய அரசு என்ன பண்ணுறாங்க, நம்ம இப்படியே விட்டா வேலைக்காகாது, மக்களோட உடம்புக்குள்ளே ஓட வேண்டிய ரத்தம் சாலைகளை ஓடிக்கிட்டு இருக்கிறத நம்ம தடுக்கணும்னு சொல்லிட்டு V2V, அதாவது vehicle to vehicle communication system அப்படின்ற ஒன்றத்தை கொண்டு வந்தா என்ன அப்படின்னு ஆலோசனை பண்ணி அந்த திட்டத்தை அறிவிக்கிற அளவுக்கே போயிட்டாங்க. நம்ம மத்திய அரசு இப்போ பண்ணியிருக்காங்க.
இது ஆக்சுவலாக இந்த வருஷம் முடியறதுக்குள்ளேயே நம்ம நாட்டில் புழக்கத்துக்கு வரும்னு சொல்லப்பட்டு இருக்குங்க இந்த ஒரு சிஸ்டம். இந்த விஷயம் கசிஞ்ச தகவல்லாம் கிடையாது. மத்திய அமைச்சர் நிதின் கட்கரி இருக்கார்ல, அவர் அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. ஆமாங்க, இது போல் V2Vன்னு அந்த திட்டத்தை பற்றி நாங்கள் பேசிகிட்டு இருக்கோம், நல்ல விஷயமா இருக்குது, இம்ப்ளிமெண்ட் பண்ணிவிடுவோம் அப்படின்னு அவர் அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. இந்த V2Vயோட ஐடியா என்ன தெரியுமா? இந்த வாகனங்கள் இருக்குல்ல, இது பேசிக்கும் கிட்டத்தட்ட. எப்படின்னா, ஒரு வாகனம் சார்ந்த தகவல்களை அந்த வாகனம் இன்னொரு வாகனத்துக்கு அனுப்பும், அந்த வாகனம் இன்னொரு வாகனத்துக்கு அந்த தகவலை அனுப்பும், அது சம்மந்தப்பட்ட தகவல்களை. இதெல்லாம் ரியல் டைம்ல நடக்கும். இதுதான் முக்கியமான விஷயம், ரியல் டைம்ல எல்லாம் நடக்கும். ஸோ டிரைவர்ஸ் இருக்காங்களே, அவங்களோட ரெஸ்பாண்ட் பண்ணுறதுக்கு பாருங்க அந்த நேரம் இது கொஞ்சம் உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். முன்னாடி நிறைய பேர் இறந்தாங்கன்னு சொன்னால ஆக்சிடென்ட்ஸில், அதில் என்ன முக்கியமான காரணமாக சொன்னேன், டிரைவர்ஸ்க்கு ரெஸ்பாண்ட் பண்ண டைம் பெருசாக கிடைக்கிறது இல்லை, பட்டுன்னு ஆக்சிடென்ட் ஆகிடுது அப்படின்னு. ஆனால் இந்த V2V வந்துச்சுன்னா இந்த சிஸ்டம் அவங்களுக்கு ரெஸ்பாண்ட் பண்ண டைம் அதிகமாக கிடைக்கும். ஸோ இது மூலமாக ஒரு வண்டி இன்னொரு வண்டி மேலே மோதுதுல கார்கள்லாம், அந்த கோலிஷன் அப்படின்றது முடிஞ்ச அளவுக்கு கண்ட்ரோல் பண்ணப்படும். 100% தடுக்க முடியும் நான் சொல்லலை, பட் முடிஞ்ச அளவுக்கு பெரும்பான்மைக்கு மேலே கண்ட்ரோல் பண்ணப்படும். இது ஆக்சுவலாக வயர்லெஸ் டெக்னாலஜிங்க. ஏதோ நான் கார்கள் ஒன்றுக்கு ஒன்று பேசிது அப்படின்றதுனால எல்லாம் இணைக்கப்பட்டிருக்கோம், ஒரு வயர்டு கேபிளை நினச்சிட்டு இருப்பீங்க. வயர்லெஸ் முழுக்க முழுக்க கிட்டத்தட்ட வைஃபை மாதிரி வச்சுக்கோங்களேன். சரி ப்ரோ, இது போல் நடக்குதுனாக்கா இந்த செல்ஃபோன் நெட்ஒர்க்ஸ் இருக்குல்ல, அதை பேஸ் பண்ணி பண்ணுறாங்களா? அப்படி இல்லைனா இன்டர்நெட் கனெக்டிவிட்டி இதுக்கு கண்டிப்பாக தேவையான, இதுக்கு ஒரு ரீசார்ஜ் பேக்கை போட்டு எதனா வசூல் பண்ணுவாங்களா? அதுக்கு தான் இது போல பிளானை கொண்டு வராங்களா மத்திய அரசு அப்படின்னு 1008 சந்தேகங்கள் மனசில் வரும். அதெல்லாம் கிடையாது மக்களே. நீங்கள் நினைக்கிற இந்த ரெண்டு விஷயங்களும் இந்த V2V சிஸ்டமில் கிடையாது. இதை பற்றி நான் போக போக சொல்கிறேன் தெளிவா. இந்த வெஹிக்கிள்ஸ் இருக்குல்ல, அதில் ஷார்ட் ரேஞ்ச் communication யூனிட் ஒன்று பொருத்தப்படும். ஓகேவா? ஒரு டெக்னாலஜி அதை காரில் இன்ஸ்டால் பண்ணிடுவாங்க. இன்ஸ்டால் பண்ணப்பட்டு அது லோக்கலி மட்டும் ஃபங்க்ஷன் ஆகிற மாதிரி, நீங்கள் நினைக்கிற மாதிரி ரொம்ப வைட் ரேஞ்செலாம் கிடையாது. ஒரு சாலையில் பயணிக்கிறீங்கன்னா அது சார்ந்த ஒரு விட்டம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த சர்க்கம் பேஸ் பண்ணி மட்டும் இந்த ஒரு சிஸ்டம் இயங்கும். இது லிமிட்டட் அண்ட் கிரிட்டிக்கல் இன்ஃபர்மேஷன்ஸை ஷேர் பண்ணிக்கும் ஒரு கார்லேருந்து இன்னொரு காருக்கு. ப்ரோ, நம்ம காரை பற்றி எல்லா டீட்டெயிலும் இன்னொரு காருக்கு தெரிஞ்சதுன்னா அது எதுவும் பிரச்சனை வராதா? அவங்க அந்த டேட்டா வச்சு விளாட மாட்டாங்களா அப்படின்ற டவுட் வருதுல. கவர்மெண்ட் இப்போ தான் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஓகே, அதை பற்றியும் போக போக சொல்கிறேன். இந்த சிஸ்டம் இன்ஃபர்மேஷன்ஸை ஷேர் பண்ணுதுன்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அது என்னென்ன இன்ஃபர்மேஷன்ஸ்னா, இந்த வெஹிக்கிளோட பொசிஷன் என்ன ஒன்று, ரெண்டாவது இந்த டிராவல் பண்ண டைரக்ஷன் இருக்குல்ல அது என்ன, மூணாவது நம்ம வேகத்தை மாற்றுவோம் பார்த்தீங்களா அடிக்கடி, இந்த வேக மாற்றம் என்ன இது, நாலாவது நம்ம பிரேக் அடிக்கிறோம்ல வண்டியில், இந்த பிரேக்கிங் ஆக்டிவிட்டி, இந்த இன்ஃபர்மேஷன்ஸை மட்டும்தான் இந்த சிஸ்டம் ஒரு வண்டியிலேருந்து இன்னொரு வண்டிக்கு ஷேர் பண்ணும். இந்த ப்ராசஸ் எப்படி நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு கார் முன்னாடி போயிட்டு இருக்கு, இந்த காருக்கு முன்னாடி இன்னொரு வண்டி போயிட்டு இருக்கா. ஒருவேளை இந்த கார் இந்த காரை மோதுற மாதிரி வந்தாலோ, இல்லைன்னா அந்த காரோட ஸ்பீடு குறையுது, இது சீக்கிரமாக நிற்க போகுது, பின்னாடி வந்து சடன் பிரேக் போட போகிறாங்க, சம்திங் ஏதோ ஒரு விஷயம் அந்த கார் பண்ண போகுது அப்படின்னாலோ உடனடியாக இந்த பொருத்தப்பட்டிருக்க சிஸ்டம் இருக்குல்ல, சம்மந்தப்பட்ட டிரைவரை இது வார்ன் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஸோ முன்னாடியே நம்மளுக்கு ஒரு விஷயம் நடக்க போகுதுன்னு தெரிஞ்சுட்டா நாம அலர்ட் ஆகிடுவோம்ல, நாம ரியாக்ட் பண்ணிடுவோம்ல, நம்ம வண்டியை ஸ்லோ டவுன் பண்ணுவோம், இல்லைன்னா அந்த வண்டியிலேருந்து கொஞ்சம் தள்ளி போவோம்ல. இதெல்லாம் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு கூடுதல் டைம் கிடைச்சிருச்சா, அவ்வளோதான் மக்களே. இந்த V2V சிஸ்டத்தோட பேசிக்கான விஷயமே இதுதான். இந்த ஃபாகி சுச்சுவேஷன்ஸ், அதான் அதிகமாக பனி பெய்கிற சுச்சுவேஷனாக இருக்குது பார்த்தீங்களா, அந்த சீசன்லாம் நவம்பர் மாதம் வந்தாலும் உங்களுக்கு தெரிஞ்ச என்ன நடக்கும் அப்படின்ட்டு. அந்த டைமில் அதிகமான விபத்துக்கள், அதை ஒரே ஸ்பாட்டில் நிறைய விபத்துகள் நிறைய வாகனங்களை உட்படுத்தி நடக்கும்னு சொல்லியிருந்தால, அதை இந்த V2V system மூலமாகவும் நம்ம தடுக்க முடியும். இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிகமாக நம்மளால் பார்க்க முடியாதுல்ல, புவர் விசிபிலிட்டி தான் இது போல விபத்துகள் ஏற்பட காரணமாக இருக்கும் இந்த ஃபாகி சீசனில். அந்த டைமில் இந்த V2V system இருக்குது பார்த்தீங்களா, இதோட திறன் ரொம்ப அதிகமாக இருக்கும். உங்களுக்கு பின்னாடி வர வாகனம், முன்னாடி இருக்கிற வாகனங்கள் எல்லாத்தையும் அது அக்கு வேற ஆணி வேற உங்களுக்கு இன்ஃபர்மேஷனை கொடுத்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் அதை பேஸ் பண்ணி ட்ராவல் பண்ணுறீங்க, வண்டியை ஓட்டுறீங்கனாலே பெரிய விபத்துகள், நிறைய விபத்துகளை நம்மளால் தடுத்துட முடியும். ஸோ ஃபாகி சீசனுக்கு ஏற்ற ஒரு சிஸ்டமாகவும் இந்த V2Vயை பார்க்க முடியுது. சரி ப்ரோ, அப்போ என் பைக்கில் இதை போடலாமா? ஏதோ இந்த வருஷத்துக்குள்ள வரும்ன்ற மாதிரி சொல்றீங்களா, மத்திய அரசு சொல்லியிருக்கிறதா, நான் பைக்கு தான் வச்சிருக்கேன், அதில் இதை நான் டெக்னாலஜி பயன்படுத்த முடியுமா கேட்டிங்கன்னா கொஞ்சம் பொறுங்க. இப்போதைக்கு கார்கள் வரைக்கும் மட்டும்தான் பிளான் இருக்குது கையில். டூ வீலர் வரைக்கும் இன்னும் அரசு கொண்டு வர மாதிரி பிளான் இப்போதைக்கு கிடையாது. ப்ரோ அப்படின்னா இந்த டெஸ்லா மாதிரி நிறைய நிறைய பெரிய பெரிய கார் தயாரிப்பு நிறுவனங்களா இருக்காங்களா, இந்த இ வெஹிக்கிள்ஸ் உருவாக்குறவங்களாம், அதில் பயன்படுத்துகிற மாதிரி டெக்னாலஜியா அப்படின்னா நம்ம தூங்கினா கூட கார் ஆட்டோமேட்டிக்காக இயங்குமா, அதுவே டிரைவ் பண்ணிக்குமா? இல்லைன்னா நம்ம எடுக்கிற சில டிசிஷன்ஸை அது ஓவர் ரேட் பண்ணிக்குமா, அது நல்ல முடிவுக்கு ஏற்ற மாதிரி ஓவர் ரேட் பண்ணிக்குமா, கார் ஆட்டோமேட்டிக்காக பிரேக் பிடிக்கலாம் பண்ணிவிடுமா அப்படின்னு தப்பாக நினச்சிடாதீங்க. நான் தெளிவாக சொல்லிடுறேன், இந்த V2V system அப்படின்றது டிரைவருக்கு அலர்ட்டை பிறப்பிக்கிறதுக்கு மட்டும்தான். மற்றபடி நீங்கள் தான் அங்கே ஃபிசிக்கலாக எல்லாத்தையும் பண்ணணும் மக்களே. இந்த வித்தியாசம் நல்லா புரிஞ்சுக்குங்க. இந்த V2V இருக்குல்ல, இது டிசைன் பண்ணப்பட்டிருக்கிறது ஹியூமன் எரர் இருக்கு பாருங்க, இதை ரெடியூஸ் பண்ணுறதுக்காக மட்டுமே. மற்றபடி இது ஆட்டோ பைலட் மாதிரிலாம் நடிச்சிக்காதீங்க, மேலே போயிட்டு இருக்க மாதிரிலாம். இது வேற அது வேற, மொத்தமாக அந்த வித்தியாசம் புரிஞ்சுக்குங்க. ஸோ டிரைவர் கூடுதலாக ரியாக்ட் பண்ணுறதுக்கு ஒரு டைமை பெற்றுக்க முடியும். இவ்வளோதான் சிம்பிள் கான்செப்ட். இந்த சின்ன விஷயத்தை நம்ம பண்ணாலே பெரிய விபத்துகளை தடுக்க முடியும். சரி, அப்படின்னா எந்த மாதிரி வாகனங்கள்ல இது இன்ஸ்டால் பண்ணப்பட போகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போதைக்கு அரசு முடிவு பண்ணியிருக்கிறது புதிய கார்கள் இருக்குல்ல, அதை நிறைய பேர் வாங்குவாங்கல்ல, அந்த கார்களை நம்ம இது முதல்ல பொருத்தி கொடுத்துருவோம். இதுக்கப்புறமா இந்த எக்ஸிஸ்டிங் வெஹிக்கிள்ஸ் இருக்குல்ல, நாம பயன்படுத்திட்டு இருக்க வாகனங்கள், இந்த வாகனங்களை நம்ம அதுக்கப்புறம் இன்ஸ்டால் பண்ணிப்போம். ஸோ இப்படி ரெண்டு முறையில் அதை கொண்டு வரது சார்ந்த மத்திய அரசு ஃபுல் பிளேஜில் இறங்கி ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் இதோட காஸ்ட் வந்து ஏதோ லட்சக்கணக்கில் போவோம் அது இதுன்னு பல பேரும் சோஷியல் மீடியா முழுக்க நியூஸை ஸ்ப்ரெட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும், நான் விசாரித்த வரைக்கும் லட்சங்கள்லாம் கிடையாது மக்களே, சில ஆயிரங்களே போதுன்ற மாதிரி தான் சொல்கிறாங்க இந்த டிவைஸை, இந்த டெக்னாலஜி உங்கள் கார்களில் பொறுத்துக்கிறதுக்கு. ஸோ மத்திய அரசு இந்த திட்டத்தை கொண்டு வராங்க V2V அப்படின்னா, அந்த நேரத்தில் டெலிகாம் டிபார்ட்மெண்ட் இருக்குல்ல, அவங்களோட உதவி பேருதவி நம்மளுக்கு இந்த ப்ராஜெக்டை பொறுத்த வரைக்கும். என்ன பண்ணுவாங்க, டெடிகேட்டட் ரேடியோ ஸ்பெக்ட்ரம் ஒன்றுத்த இந்த ப்ராஜெக்ட்டுக்காக ஒதுக்கிடுவாங்க. ஓகேவா, அலோகேட் பண்ணி வச்சிருவாங்க. இந்த டெடிகேட்டட் ரேடியோ ஸ்பெக்ட்ரம் தான் இந்த சிஸ்டமோட ஃபங்க்ஷன்ஸ் இருக்குல்ல, அதில் எந்த விதமான இன்டர்ஃபியரன்ஸும் இல்லாமல் செயல்படுறதுக்கு உதவியாக அமையும். புரியுதா? மத்திய அரசு ஒரு சில டிபார்ட்மெண்ட்ஸையும் இந்த ப்ராஜெக்ட்குள்ளே கொண்டு வராங்க. ப்ரோ செம மேட்டரா இருக்கே, அப்போ உலகத்திலே நம்ம நாடு தான் முத முறையாக அதை பண்ணுறாங்களான்னு கேட்டிங்கன்னா அதை சொல்ல எனக்கும் ஆசை தான், ஆனால் உண்மை அது கிடையாது. என்னன்னா ஏற்கனவே சில நாடுகளில் பைலட் ப்ராஜெக்ட்ஸ் இதே விஷயம் சம்மந்தமாக போய்கிட்டு இருக்கு. America, Germany, South Korea, Japan, சைனான்னு இத்தனை நாடுகளில் இன்னும் பைலட் ப்ராஜெக்ட் போயிட்டு இருக்குங்க. நாம் இப்போ அதை பற்றி பேச ஆரம்பிச்சிருக்கோம். ஆனால் அங்கே பைலட் ப்ராஜெக்ட் போயிட்டாங்க. ஸோ நம்மளோட கொஞ்சம் அவங்க அஹேடாக இருக்காங்க, அதை நம்ம ஒத்துக்கணும். ஆனால் அந்த நாடுகள் நடந்துட்டு இருக்க இந்த பைலட் ப்ரோக்ராம்ஸ் இருக்குல்ல, இதில் அவங்களுக்கு ரிசல்ட்ஸ்லாம் ப்ராமிசிங்காக கிடச்சிக்கிட்டு இருக்கு. ஸோ உலகம் முழுக்க விபத்துகள் தடுப்புன்ற விஷயம் இப்போ இம்ப்ளிமெண்ட் ஆக ஆரம்பிச்சிட்டு இருக்குங்க. இதில் இந்தியாவும் சேர்ந்துருக்குல்ல, அது நம்மளுக்கு சந்தோஷம். பட் அந்த நாடுகளில் சின்ன சின்ன சேலஞ்சஸ் மட்டும் இருக்கிறதாவும் ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க. ஆனால் எல்லாமே நிவர்த்தி பண்ணக்கூடிய சேலஞ்சஸாக தான் இருக்கான். அதனால் இந்தியாலையும் கூடிய விரைவிலேயே இந்த V2Vயை நாம பார்க்க போகிற நிறைய விபத்துகளை தடுக்க போகிறோம். மக்களை இந்த கான்ட்ராக்டை பொறுத்தவரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம் தான். சென்சிட்டிவ் வெஹிக்கிள் டேட்டா இருக்குல்ல, இதை பாதுகாக்கிறதா அரசுக்கு பெரிய தலைவலியாக இருக்கும் பாருங்க. ஏன்னா மற்ற சேலஞ்சஸ் நிவர்த்தி பண்ண முடியும்னு சொல்லிட்டேன். ஆனால் இது ஒன்று மட்டும் நம்ம உஷாராக பார்க்கணும். Because எந்த அளவுக்கு டிஜிட்டல் வேர்ல்டு மேலே மேலே போதோ அதே அளவுக்கு ஹேக்கர்ஸும் அவங்க திறமையை வளர்த்துக்கிட்டு மேலே மேலே போயிட்டு இருக்காங்க. இந்த கார்கள் சம்மந்தமான சென்சிட்டிவ் டேட்டாலாம் ஹேக்கர்ஸ் கையில் கிடைக்குது அப்படின்னா அவங்க அதை வச்சு என்னென்ன வேணாலும் பண்ணலாம், கற்பனைக்கு எட்ட முடியாத பல விஷயங்களை பண்ண முடியும். ஸோ இதுதான் கவர்மெண்ட்டுக்கான பெரிய தலைவலியாக இருக்கும். மூட்டை பூச்சிக்கு பயந்துக்கிட்டு வீட்டை கொளுத்துற மாதிரி சில பேர் இப்போ நினைப்பீங்க, அது வேண்டாம் ப்ரோ, இந்த பிரச்சனை இருக்கே, அப்போ இந்த பிளானே வேணாம்னு நினச்சிங்கன்னா லட்சக்கணக்கான உயிர்கள் விபத்தில் போயிட்டு இருக்கும். அதை விட இது கொஞ்சம் நாம ஏற்றுக்கிற கூடிய விஷயம் தான். ஹேக் ஆகாமல் தடுக்க அந்த அளவுக்கு சைபர் செக்யூரிட்டியை வெயிட்டாக வச்சுக்கணும். அது சார்ந்த டீமை ஃபார்ம் டெக்னாலஜி உள்ளே கொண்டு வரணும். இதை நம்ம பண்ண முடியும். இதை பண்ணணும்னு நான் சொல்கிறேன். நான் பர்சனலாகவே இந்த ஹேக்கிங்க்கு பயந்துக்கிட்டு நாம் இந்த ப்ராஜெக்டே வேணாம்னு சொல்லிட்டோம்னாக்கா அவ்வளோ உயிர்கள் போன பிற்பாடு நமக்கு அது வெறும் செய்தி தான். அந்த உயிர்கள் போன குடும்பங்கள் இருக்குல்ல, பையனை பறி கொடுத்தவங்க, பொண்ணை பறி கொடுத்தவங்க, அப்பா அம்மா பறி கொடுத்தவங்கன்னு அவங்க தான் அந்த வழி புரியும். இது நாளைக்கு நம்மளுக்கு நடந்துடக்கூடாதுன்றதுக்காக தான் இந்த விஷயத்துக்கு இவ்வளோ ஆதரவை நான் பதிவு பண்ணுறேன். நீங்களும் பதிவு பண்ணீங்கன்னு நம்புறேன். ரைட்டு, நான் என்னோட மனநிலையை சொல்லிட்டேன். உங்களோட மனநிலை என்னன்றதை கீழே கமெண்ட் செக்ஷன் கமெண்ட் லீவ் பண்ணுங்க. அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸை இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. என் அன்பார்ந்த MaayaM Studios நேயர்களே, மாயம் பக்தின்னு ஆன்மீகத்துக்காக பிரத்யேகமாக ஒரு சேனலை கொண்டு வந்திருக்கோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த சேனலுக்கு உங்களோட ஆதரவை மனப்பூர்வமாக தெரிவிங்க. வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.